அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மசாலா வறுத்து அரைச்சிட்டு அந்த கத்திரிக்காயோட செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த கத்திரிக்காயை யாரும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. மசாலா வறுத்துக்கலாம் வாங்க. 1.5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் குருமிளகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின 10 சின்ன வெங்காயமும் அரை ஸ்பூன் வறுத்த நிலக்கடலையும் 10 பல் பூண்டும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயத்தை நம்ம தனியாக வறுக்கணும்னு அவசியம், வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த பருப்போடையே நமக்கு வெங்காயத்தை வதக்குனா போதும். அந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். சின்ன வெங்காயம் ரொம்ப தோல் சுருங்குற அளவுக்கு நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா அது ஒரு இனிப்புத்தன்மை கொடுக்க ஆரம்பிச்சிடும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. சலசலன்னு அந்த எண்ணெயிலேருந்து சவுண்டு வர அளவுக்கு வறுத்துட்டு ஒரு மூடி தேங்காய், ஒரு முழு தேங்காயில் பாதி மூடி தேங்காய் துருவி சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு லைட்டாக வறுபட்டால் போதும். தேங்காய் ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேங்காய் வறுபட்டுருச்சு. மசாலா பொடிகளை சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்குறோம், அதனால் நான் 1.5 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நாட்டு மல்லி வாங்கி இந்த வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்குறேங்க. மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம சமையலில் நாட்டு கொத்தமல்லியை யூஸ் பண்ணுங்கள், அது ஒரு தனி சுவை தான் கொடுக்குங்க. இப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்து விட்டிங்க அப்படின்னா மசாலா அப்படி ஒரு ஃப்ளேவரோடு வரும். கட்டாயம் இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்தா தான் அந்த கத்திரிக்காய் குழம்புக்கே ஒரு தனி ஃப்ளேவரும் ருசியும் வருங்க. கட்டாயம் இந்த மாதிரி மசாலா வறுத்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ மசாலா நல்லா ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது மசாலா நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை எப்படியே மசாலா தண்ணி இன்னும் கலக்காமல் அதுக்கு முன்னையே ஒரு சின்ன ஒரு கத்திரிக்காயை நம்ம ரெடி பண்ணிடலாம். சின்ன வேலை தாங்க. கத்திரிக்காய் நான் இன்றைக்கி 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பிஞ்சு கத்திரிக்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. சில கத்திரிக்காய் பெருசாக இருக்கும், ஆனால் பெரிய கத்திரிக்காய் இருந்தால் அது வந்து நல்லா பிஞ்சு சைஸாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காம்பை எடுக்காமல் நான் அப்படி கீறி விட்டுக்கோங்க. நாளாக அந்த மாதிரி கீறி விட்டுட்டு தண்ணியை வடிச்சிட்டு இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போது நம்ம கீறி விட்டோம் இல்லையா கத்திரிக்காவை, அந்த இடத்துல இந்த மசாலாவை எடுத்து நல்லா ஃபில் பண்ணி விடுங்க. நல்லா உள்ள மசாலா அப்படியே விரலை வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா கத்திரிக்காய்க்குள்ளே அப்படியே ஃபில்லிங் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யும்போது அந்த கத்திரிக்காயை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே சூப்பராக அந்த கத்திரிக்காய்க்குள்ளே இறங்கியிருக்குமா, அதனால் சூப்பராக அந்த கத்திரிக்காயை வச்சுட்டு பொரியல் கூட வேண்டான்னு சொல்லி அந்த கத்திரிக்காயை வச்சு குழம்பு ஊற்றிட்டு சாப்பிட்ருவாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. சில கத்திரிக்காய் வந்து நல்லா நீள கத்திரிக்காயாக இருக்கும், பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்கும். அந்த மாதிரி கத்திரிக்காய் கூட நீங்கள் இந்த மாதிரி மசாலா ஃபில் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். முத்துன கத்திரிக்காயவாக இருக்கக்கூடாது, அவ்வளோதாங்க. இப்போ 3 கத்திரிக்காயிலையுமே நடுவில் அந்த மசாலாவை நல்லா ஃபில் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலாவை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சம் தண்ணி அலசி மசாலாவோட சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பரான ரொம்பவே டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு செய்யுங்க குழம்பு, அப்போ தான் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ மசாலா போட்டு நம்ம பரட்டி வச்சோம் இல்லையா கத்திரிக்காய், அதை எடுத்து அப்படியே மூணையும் எண்ணெயில் போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தான், கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் பரட்டி விட்டு வதக்குனீங்க அப்படின்னா சூப்பராக வெந்துடும். ரொம்ப சுருண்டு வரக்கூடாது. நம்ம இந்த கத்திரிக்காய் எண்ணெயில் வேகிறதுக்குள்ளார நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சப்பழம் அளவுக்கு நான் புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன். அதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக இப்படி கரண்டி வச்சு திருப்பி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப போட்டு கிண்டணும் அப்படின்னா கத்திரிக்காய் உடஞ்சிடும். அதேமாதிரி ரொம்ப கருகிற அளவுக்கு நம்ம பொரிக்கக்கூடாது. அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த கத்திரிக்காயில் ஒட்டி அந்த பொரிஞ்சு வந்த கத்திரிக்காயை குழம்புல போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் கத்திரிக்காயை வறுத்துருக்குறோம். இப்படி வறுத்ததுக்கப்புறம் இனி தட்டில் எடுத்து மாற்றிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா மேலே சுருண்டு வந்திருக்கும். ரொம்பவும் போட்டு சுருங்குற அளவுக்கு கத்திரிக்காயை நம்ம வறுக்கக்கூடாது. நல்லெண்ணெயில் இந்த கத்திரிக்காய் இப்படி பரட்டல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் கட்டாயம் பெண்கள் வந்து கட்டாயம் சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ வந்து கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி மூணையுமே ஒன்றா சேர்த்துடுங்க. நான் கடுகு போட மறந்துட்டேன் பாருங்க. நடுவில் இப்படி லைட்டாக கிளறி விட்டு கடுகு போட்டோம் அப்படின்னா நல்லா பொரிஞ்சிடும். ஏன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் முதல்ல கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் மசியணும். ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த வெந்து தோல் உறிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்குனீங்க அப்படின்னா அது கூடவே இந்த வெங்காயமும் வதங்கி வந்துடுங்க.
சூப்பராக இதே எண்ணெயில் அந்த மசாலாலாம் உதிரியாக இருக்கிறதுனால நம்ம அதே எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அந்த எண்ணெயை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கோங்க. மறக்காமல் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இந்த புளியோட அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம குழம்புக்கு லாஸ்ட்டாக கொதித்ததுக்கப்புறமும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்த்துட்டு அது உப்பு ஜாஸ்தி ஆச்சு அப்படின்னா குழம்போட ருசியே கெட்டு போய்டும், யாரும் சாப்பிட முடியாமல் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நான் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு புளி நல்லா கொதித்ததும் நம்ம கரைச்சி வச்ச அந்த மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு துவரம் பருப்பெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா குழம்பு கொதிக்கும் போது அடியில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்ப கொதிக்க விடுங்க. உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்தேன். உப்பு இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும். போட்டுட்டு இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் குழம்ப. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கத்திரிக்காயை சேர்க்கணும். முதல்ல நம்ம கத்திரிக்காய் சேர்த்துட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய்க்குள்ளே இருக்கிற மசாலா எல்லாம் இந்த குழம்போட கலந்துடும். அதனால குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா அந்த கத்திரிக்காய்க்குள்ளே இருக்கிற மசாலா அப்படியே தாங்க இருக்கும். நல்லா குழம்பு இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் கத்திரிக்காயை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. மசாலாலாம் வறுத்துருக்கிறதுனால உங்களுக்கு 5 நிமிஷம் கொதிச்ச அப்புறமே நான் பச்சை வாசம் இல்லாமல் சூப்பராக ரெடியாகிருக்கும். இப்போ 3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காயும் நல்லா மிதந்துட்டுருக்குது. இப்படி தாங்க இருக்கணும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா. நீங்கள் இட்லி தோசைக்கு கூட இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி தொட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.